தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை, உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்து ஆண்டவர் நடத்துவாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், போனவுடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை நாம் இந்த இடத்துல கேட்கிறோம். தேவஜனமே, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறதான கட்டளை அதுதான், நீங்கள் புறப்பட்டு போங்கள். தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் விழுந்த கடமை அதுதான், நீங்கள் புறப்பட்டு போக வேண்டும். இது யாவர் மேலும் விழுந்த கடமை, எல்லா மனுஷன் மேலும் விழுந்த கடமை. சுவிசேஷத்தை நான் அறிவிக்காதிருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே, அப்போ அது என் மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோமே. இன்றைக்கு இந்த சுவிசேஷத்தை கொண்டு செல்லுகிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை அவ்வண்ணமாய் கடந்து போக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். இன்னைக்கு நீங்க ஒருவேளை சிட்டியில இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள் என்று சொல்லுகிறார். நாங்கள் எங்க பாஸ்டர் கிராமத்துக்கு போறது? நீங்க கிராமத்துக்கு போக வேண்டாம், உங்க எதிரே இருக்கிற வீட்டுக்கு போங்க, உங்க எதிரே இருக்கிறதான கடைகளுக்கு போங்க, உங்களுக்கு எதிரே இருக்கிற ஜனத்தண்டைக்கு போங்க, உங்க எதிரே இருக்கிறதான நண்பர்களிடத்துல போங்க. ஆண்டவர் சொல்லி அங்கே சொல்லுகிற ஒரு வார்த்தை, போன உடனே கழுதையும் அதனோட கூட ஒரு குட்டியும் கட்டி இருக்க காண்பீர்கள். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் பலவித கட்டுகளினாலே அவர்கள் கட்டப்பட்டு இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அதை கட்டவிழ்த்த என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை இல்லை? கட்டவிழ்த்த என்னிடத்தில் கொண்டு, கட்டவிழ்க்கக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் ஒவ்வொரு விசுவாசிகளாகிய உங்களிடத்துல கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன, தேள்களை மிதிப்பார்கள், வலுசர்ப்பங்களை மிதிப்பார்கள். அப்போ ஆண்டவர் அதிகாரங்களை கர்த்தர் நம்முடைய கரங்களை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அதிகாரத்தை கர்த்தர் உங்களிடத்துல கொடுத்திருக்கிறார் அல்லவா? அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை அந்த அதிகாரத்தின்படி கட்டவிழ்த்த இடத்துல கொண்டு வாங்க, ஆலயத்திற்குள்ள கொண்டு வாங்க, கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நேராக நடத்துங்க. கர்த்தர் இன்னார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியான வழிகளை திறந்து கொடுங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அடுத்து அந்த வார்த்தை சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ஏதாகிலும் வேண்டுமா என்று சொல்லி யாராவது கேட்பார்கள் என்றால் அங்கே சொல்லுங்க, இந்த கழுதை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லி சொல்லுங்க. அப்போ அந்த மனுஷர்கள் உலகத்துக்கல்ல, பிசாசுக்குரியவர்கள் அல்ல. நம்ம சீக்கிரத்துல எடை போட்டுறோம், இவங்க இவங்கெல்லாம் எங்க ரட்சிக்கப்பட போறாங்க, எங்க ஆண்டவருக்குள்ள வர போறாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லிடுறோம். இல்லை, அவர்கள் தேவனுக்குரியவர்கள் என்பதை நீங்கள் நிச்சயித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தேவனுக்குரியவர்கள். அவர்களை கர்த்தர் தம் அண்டைக்கு கொண்டு வருவார். கொண்டு வருவதற்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நிச்சயமா எடுத்து ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, அவர்களுக்கு எதிரே இருக்கிற ஜனத்தண்டைக்கு கடந்து செல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு கொடுக்க, கட்டப்பட்டு இருக்கிறதான மனிதர்களை கட்டவிழ்த்து கொண்டு வர அவர்களுக்கு நீர் கிருபை பாராட்டும். யாராவது கேட்பார்கள் என்றால் இது என் ஆண்டவனுக்கு வேண்டும் என்று சொல்லி சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டது போல ஒவ்வொரு ஆத்துமாக்களும் விசேஷித்தது, அது ஆண்டவருக்கு சொந்தம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ரட்சிப்பதற்கு ஏதுவான காரியங்களை நடப்பிக்க உம்முடைய ஜனங்களை பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளின்படி தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் நடத்துவாராக. கட்டவிழ்த்து கொண்டு வாருங்கள், ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். அதிகாரத்தை கர்த்தர் உங்கள் கைகளில் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். God bless you, God bless you, God bless you.